ஆனால் வாழ்வென்பது சூதாட்ட மண்டபம் இல்லை என்று உணருங்கள். வாழ்வில் எதிரே நிற்பவன் மட்டுமே விளையாடுவதில்லை. எதிரே நிற்பவர் அல்லாது பார்வைக்கு அப்பாற்பட்ட எண்ணற்றவர்களும் தம் விளையாட்டை விளையாடுகின்றனர். அதனுடைய விளைவும் நம்மை பாதிக்கலாம். நான் கூறுவது சரிதானே? ஆகையால் தான் பலன் மீதல்லாது ஆற்றப்படும் கர்மத்தை நான் உயர்வாய் எண்ணுகிறேன்.
வாசுதேவரே, செல்லுங்கள் இங்கிருந்து. இன்று தம்மால் என்னை தடுக்க இயலாது. செல்லுங்கள்.
உலகில் யாராலும் எவரையுமே தடுக்க இயலாது துரியோதனா. தடுத்திருந்தால் குருக்ஷேத்திர யுத்தமே மூண்டிருக்காதல்லவா? எனது வார்த்தை மீது நம்பிக்கை கொள். நான் எவரையுமே தடுப்பவன் அல்லன். எனது சக்திக்கேற்றவாறு ஞானத்தை வழங்குபவன். அதை கேட்பவர் அவரவர் தர்மத்திற்கேற்றவாறு கிரகிக்கின்றனர்.
தாம் தர்மம் பற்றி உரைத்து எதிரியரை உதிரியராக்க வல்லவர் வாசுதேவரே. என்னை தோல்வியுறச் செய்ய பற்பல சூழ்ச்சிகளை நிகழ்த்தினீர்கள். அதை நான் நன்கறிவேன்.
அது உண்மைதான். நான்